Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் ஷாப் இன்டர்வியூவோட results வந்து எப்போ வெளியாக போகுது, அது எதன் அடிப்படையில் வந்து செலெக்ஷன்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்டர்வியூக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் முக்கியமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதனோட மார்க் ஷீட்ஸு, ஓகேவா. அதுக்கடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து கம்பல்சரி அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி PSTM certificate, Tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ், அது இல்லைனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். என்ன டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் என்ன தான் வந்து நேரில் போயிட்டு சைன் வாங்க அந்த வச்சுன்னு இருந்தாலுமே ஆன்லைனில் அப்டேட் பண்ணி ஆகணும், ஓகேவா. உங்களோட அப்ளிகேஷன் எல்லாமே ஆன்லைனில் வந்து ஏற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கணும், ஓகேவா. அது இல்லைனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் முக்கியமாக ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு போடும்போதும் கண்டிப்பாக வந்து அதை வந்து கேட்பாங்க. அதே மாதிரி டெஸ்டிடியூட் விடோ, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ் மேனு, அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம எல்லாருமே வந்து அப்ளை பண்ணியிருப்போம். இந்த 2024 கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் நியாய விலை கடைகளில் சேல்ஸ்மேனும் பேக்கரும் வந்து அப்ளை பண்ணியிருப்போம், ஓகேங்களா. நிறைய பேர் இன்டர்வியூ வந்து முடிச்சிருப்பீங்க. இப்போ வந்து அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சு இன்டர்வியூ வந்து முடிச்சாச்சு. அதாவது அப்ளிகேஷன் வந்து அக்டோபர் 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் 7ஆம் தேதி வந்து முடிஞ்சது. அதற்கான இன்டர்வியூஸும் வந்து முடிஞ்சுது. அதற்கான results டீட்டெயில்ஸ் வந்து எப்போ வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பர் எண்டில் அல்லது ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து பிஃபோர் பொங்கல் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனோட results வந்து எப்படி வெளியிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒரு PDF வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த PDFல உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறம் வந்து உங்களோட பேர் வந்து இருக்கும். போன வாட்டி வந்து அப்படி தான் இருந்தது. நான் உங்களுக்கு அதுவும் செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். போன வாட்டி results எப்படி இருந்தது, ஏன்னா ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதுக்காக தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் படி, கம்யூனிட்டி படி தான் உங்களது வந்து ஆள் வந்து எடுப்பாங்க. இப்போ வந்து நான் சென்னை இது உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து விற்பனையாளர் மொத்தம் 33, ஓகேவா. அதுக்கப்புறம் கட்டுனர் போஸ்ட்டு சென்னையில் 315, ஓகேவா. இதில் வந்து எப்படின்னா இந்த 33 போஸ்ட் இருக்குல்ல, அதில் வந்து ஜென்ரலில் 10, பிசியில் 8, பிசி முஸ்லீமில் 1, அந்த மாதிரி வந்து போகுது இல்லையா. இந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் சென்னை சேல்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் பிசி முஸ்லீமாக இருக்கிறீங்கன்னா ஒரே ஒரு வேக்கண்ட்டு தான் வந்து இருக்குது, ஓகேங்களா. பிசி முஸ்லீமுக்கு ஒரு 100 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒருத்தருக்கு தான் அதில் வந்து போகும், ஓகேங்களா. மார்க் அதிகமாக எடுத்திருந்தால் மேபி இந்த 10 ஜென்ரல் டர்ன் இருக்கு இல்லையா, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் போடுவாங்க. அதில் அந்த 10ல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இதில் 1த்தில் தான் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் எல்லா கம்யூனிட்டியுமே வந்து அதே மாதிரி தான், ஓகேவா. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.
ஓகேவா? இதே மாதிரி தான் இப்போ எம்பிசி டிஎன்சி கேட்டகரினா 7 வேக்கண்ட் இருக்குது, பிசிக்கு வந்து 8 வேக்கண்ட் இருக்குது. இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேரி ஆகும். ஓகேங்களா? இதன் அடிப்படையிலையும் உங்களோட மார்க் அடிப்படையிலையும் தான் வந்து உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து வெளியிடுவாங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு கிளியராக வந்து சொல்கிறேன். ஓகே, செலெக்ஷனை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுவீங்கள்ல, அதில் வந்து 50% மார்க்ஸும், அப்புறம் நீங்கள் 10th 12th, 10த்துன்னா பேக்கர்து, 12த்துன்னா வந்து சேல்ஸ்மேன். ஓகேவா? அந்த அகடமிக்ஸ் நீங்கள் படித்த மார்க்ஸ் வச்சும் வந்து எவ்வளோ எடுத்திருப்பீங்களோ, 10த்லேயோ 12த்லேயோ எவ்வளோ எடுத்திருப்பீங்களோ அதன்படி அது ஒரு 50% மார்க்ஸ் வந்து எடுப்போம், அதை பேஸ்டு பண்ணி தான் வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி கிளியராக சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் இப்போ வந்து எப்படி எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா, என்ன ப்ரொசீஜர் என்ன ஏதுன்ட்டு. இந்த மாதிரி தான் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது என்ன ஏதுன்னு செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.